நல்ல பிரில்லியன்ட் ஐடியாஸ் இருக்கும். அந்த ஐடியாஸை போய் எக்ஸிக்யூஷன் பண்ண இறங்கிடுவாங்க. ஐடியா வந்து அவங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த ஐடியா வந்து உங்களுடைய க்ரியேட்டிவான விஷயத்தை கனெக்ட் பண்ணி பாருங்கள். இது பார்த்துட்டு இதெல்லாம் ஓகேவாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா, அடுத்தது இதை துரிதமாக கொண்டு போய் சேர்ப்பதற்கு உண்டான ப்ராசஸை நம்ம டிஃபைன் பண்ணணும். அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, கன்சியூமர் என்றைக்குமே மனசுக்குள்ளே இந்த பொருள் வாங்கினேன், ஆனால் இவர் எனக்கு வந்து இன்னும் எனக்கு திருப்தியே இல்லை, திருப்தியே இல்லை, அதிருப்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை நிறைய கன்சியூமர்ஸ், வாடிக்கையாளர்கள் நிறைய தடவை பொருள் வாங்கும்போது. Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம், வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு டாபிக் பார்த்திங்கன்னா, சிறு மற்றும் குறுந்தொழில்கள் செய்யக்கூடிய small medium businesses, micro small medium business தொழில் முனைவோர்கள் மற்றும் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ண ஆசைப்படுறவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நம்ம தொடர்ச்சியாக அதை பற்றி நிறைய வீடியோக்கள் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பேச போகிறது என்னென்னா, நிறைய பேருக்கு மனசுக்குள்ளே ஒரு ஆசை இருக்குது, நம்ம சொந்தமாக ஏன் செய்யக்கூடாது, நம்ம பல வருடங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம், அனுபவங்கள் இருக்குது, இந்த துறை சார்ந்த அனுபவம் நமக்கு இருக்குது, நம்ம ஏன் வந்து பிஸ்னஸில் இறங்கக்கூடாது அப்படின்னு ஒரு எல்லாருக்குமே பொதுவாக உண்டு. கண்டிப்பாக அந்த மாதிரி எண்ணங்கள் வருதுன்னா நான் ஊக்குவிக்கிறேன். ஆனால் அந்த எண்ணங்கள் வரும்போதே நேராக போயிட்டு பிஸ்னஸில் இறங்கிட்டிங்கன்னா, எந்த விதமான கட்டமைப்பும் செய்யாமல் இறங்கிட்டிங்கன்னா பில்லர் டு போஸ்ட் நீங்கள் தான் அலைய வேண்டியிருக்கும். A to Z எல்லாமே நீங்கள் தான் செய்ய வேண்டியிருக்கும். அதுக்கு உண்டான அனுபவங்களும் உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். துறை சார்ந்த அனுபவம் இருக்கலாமே தவிர மற்ற துறை சார்ந்த விஷயங்கள் தெரியாதனால அந்த பிஸ்னஸில் உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் சக்ஸஸ் வராமல் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும். இப்படி தான் நிறைய நிறுவனங்கள் வந்து நிறைய பேர் வந்து கஷ்டத்தில் இருக்காங்க. அப்படி கஷ்டப்படக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த வீடியோ நாங்கள் பதிவு பண்ணுறோம். சரி, இது வந்து புதுசாக உள்ளுக்குள்ளே வரணும்னு நினைக்கிறவங்க இப்போ ஆல்ரெடி வியாபாரத்தில் இருக்காங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்கள், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் நிறைய பேர் வந்து சில பேர் கஷ்டத்துலையும் இருக்காங்க. நிறைய பேரே கூட கஷ்டத்தில் இருக்காங்கன்னு சொல்ல முடியும் என்னால். ஏன்னா நான் அனுதினமும் வந்து இந்த மாதிரி ஆண்டர்பனர்ஸை சந்திக்கிறதுனால நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது. அந்த ஸ்டோரிஸ் வந்து வெளி உலகத்துக்கு தெரியவே தெரியாது, அது அவங்களுக்குள்ளேயே தான் இருக்கும். அப்போ செய்யக்கூடியவர்கள் கூட திறமையாகவும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க. ஆனால் பெரிய லெவலில் சக்ஸஸ் வராமல் தொடர் வெற்றி இல்லாமல் இருக்குது. Nanayam Vikatan குரூப்பில் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு தொடர் வெற்றி, பிஸ்னஸில் ஒரு 100% வெற்றி, அந்த ரகசியங்களை, அந்த முடிச்சுகளை, அந்த நுவான்சஸை நம்ம வந்து இந்த வீடியோக்கள் வாயிலாக நம்ம ஷேர் பண்ணிட்டோம்னா, இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் வியாபாரிகளாக இருந்தாலும், பிஸ்னஸ் ஓனர்ஸ், ஆண்டர்பனர்ஸ், புதுசாக வரக்கூடியவங்க யாராக இருந்தாலும் அவங்க டைம் வாழ்க்கையில் வேஸ்ட் பண்ண வேண்டிய இருக்காது.
முதலேருந்து ரீஇன்வென்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. இதான் இதோட தாத்பரியம். அப்போது என்ன மாதிரி சேலஞ்சஸ் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பிஸ்னஸ் பீப்புள், ஆண்டர்பனர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு காமன் சேலஞ்ச் அப்படின்னா, 360 டிகிரி ஒரு விஷயத்தை பார்க்கக்கூடிய அந்த பக்குவம் அவங்களுக்கு ஆரம்பத்தில் இருக்காது. வாழ்க்கை போக போக தானே சொல்லிக் கொடுக்கும், ஆரம்பத்தில் இருக்காது. அது என்னன்றதை நம்ம அன்லாக் பண்ணிடலாம், இப்போவே தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாம். ஒரு சில பேர் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, நல்ல பிரில்லியன்ட் ஐடியாஸ் இருக்கும், அந்த ஐடியாஸை போய் எக்ஸிக்யூஷன் பண்ண இறங்கிடுவாங்க. ஐடியா வந்து அவங்களுக்கு சூப்பராக இருக்கும், ஆனால் அந்த ஐடியா வந்து கன்சியூமருக்கு அது இம்பேக்ட் பண்ணுமா, வாடிக்கையாளரை இம்பேக்ட் பண்ணுமா, காஸ்ட் வைஸ் நமக்கு கண்ட்ரோல் இருக்குமா, சரியான முறையில் சேவை செய்ய முடியுமான்ற பல ஆங்கிளில் அவங்க யோசிக்காமல் ஐடியா நல்லா இருக்குன்னு சொல்லி குதிக்கிறவங்க ஒரு சில கேட்டகரி இருக்காங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐடியா கம்மியாக தான் இருக்கும், ஒரு சாதாரண லெவல் ஐடியா இருக்கும், ஆனால் நான் இப்படி செய்தேன்னா இந்த பொருளை வந்து ஈஸியாக என்னால் கொண்டு போய் சேர்த்துட முடியுன்ற ப்ராசஸில் திங்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஐடியா ப்ராசஸ் அவ்வளோ ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க, கொண்டு போய் சேர்க்கறதுலையே மும்முரமாக இருப்பாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இமீடியட்டாக செய்வோம், உடனே செய்வோம், உடனே செய்து முடிச்சிடணும் அப்படின்னு ஒரு பதட்டம், ஒரு ஆர்வ கோளாறு நம்ம தமிழ் சொல்லுவோம். அப்படி இருக்கக்கூடிய சில கேட்டகரி இருக்காங்க. இன்னும் சில கேட்டகரி என்னென்னா, பிஸ்னஸ்னால் பொறுமையாக தாங்க ஜெயிக்க முடியும். ஒரு பிஸ்னஸ் ஜெயிக்கணும்னா 1000 நாட்கள் தேவைங்க. யாரோ சொல்லியிருக்காங்க இல்லையா, 1000 டேஸ் நீ வந்து ஒரு பிஸ்னஸில் நீ சர்வே பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உன் பிஸ்னஸில் பர்மனெண்ட்டாக சர்வே பண்ணலான்ற ஒரு ஸ்டோரி இருக்குது, ஒரு கான்செப்ட் இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மை பொய் நம்ம கேட்டு தான் எல்லாமே பேசுகிறோம், அவங்கவுங்க அனுபவப்பட்டால் தான் தெரியும். அப்படி பார்க்கும்போது நான் சில டெக்னிக் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பிஸ்னஸை நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க, ஆர் ஆல்ரெடி ரன் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் 4 விதமாக யோசிங்க. ஒன்று, இப்போ இருக்கக்கூடிய இந்த ஐடியா கரண்ட் மார்க்கெட் ட்ரெண்டுக்கு மேட்ச் ஆகுதா, கரண்ட் கஸ்டமர் சைக்காலஜிக்கு மேட்ச் ஆகுதா, டெமோகிராஃபிக்கலி என்னால் அதை கொண்டு போய் சேர்க்க முடியுதா, சைக்கோகிராஃபிக்கலி என்னால் கஸ்டமரோட கனெக்ட் பண்ண முடியுதா, பிஹேவியர் வைஸ் என் கன்சியூமர் என்கிட்ட ஆஹா அப்படின்னு சொல்கிறாங்களா அப்படின்ற சில விஷயங்களை மார்க்கெட்டிங் ஆங்கிள்லேருந்து உங்களுடைய க்ரியேட்டிவான விஷயத்தை கனெக்ட் பண்ணி பாருங்கள். இது பார்த்துட்டு இதெல்லாம் ஓகேவாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா, அடுத்தது இதை துரிதமாக கொண்டு போய் சேர்ப்பதற்கு உண்டான ப்ராசஸை நம்ம டிஃபைன் பண்ணணும். அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம்னா SOPன்னு சொல்கிறோம், ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்னு பேர். இப்போ ஒரு மருத்துவர் வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு சர்ஜரி பண்ணுறாருன்னா ஒரு SOP இருக்குது. Every doctor, every surgeon has got SOP. அந்த SOP தான் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அதில் ஸ்பெஷலைசேஷன்லாம் இருக்குது. ஆனால் பிஸ்னஸ்ன்னு வரும்போது நம்மக்கிட்ட SOP இருக்கா அப்படின்னா நிறைய பேர்கிட்ட SOP கிடையாது, standard operating procedure கிடையாது. நீங்கள் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு கொடுக்குறேன், ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டல் உள்ளே போகிறீங்க. அந்த ஸ்டார் ஹோட்டலில் போனாலோ ஆர் நல்லா நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு ஹோட்டலில் போனாலோ ஆர் ஒரு இன்ஸ்டிடியூஷன் உள்ளே போனாலோ உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது, ஒரு கம்ஃபர்ட் இருக்குது. சந்தோஷத்தை விட கம்ஃபர்ட் இருக்குது. என்ன கம்ஃபர்ட் இருக்குன்னா எல்லாமே கரெக்டாக போயிட்டுருக்குல்ல, எங்கேயுமே தேக்க நிலை இல்லைல்ல. நம்ம போகிறோம், உட்கார வைக்கிறாங்க, ரெண்டு பேர் பேசுகிறாங்க, பேசி முடிச்சோன்னா அவங்க வராங்க, அவங்க டைம் கேட்குறாங்க, அதுக்கப்புறம் ஒருத்தர் உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க, அவர் பார்க்குறாரு. இப்படி ஒரு ப்ராசஸ் ட்ரிவனாக இருக்குது. வெயிட்டிங் இருந்தால் கூட அங்கே ஒரு கம்ஃபர்ட் இருக்குது, கரெக்டாக உட்கார வைக்கிறாங்க, நம்மளை கவனிக்கிறாங்க. அந்த மாதிரி உங்கள் பிஸ்னஸில் உங்கள் கன்சியூமருக்கு கம்ஃபர்ட் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கன்சியூமர் என்றைக்குமே மனசுக்குள்ளே இந்த பொருள் வாங்கினேன், ஆனால் இவர் எனக்கு வந்து இன்னும் எனக்கு திருப்தியே இல்லை, திருப்தியே இல்லை, அதிருப்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை நிறைய கன்சியூமர்ஸ், வாடிக்கையாளர்கள் நிறைய தடவை பொருள் வாங்கும்போது மனசுக்குள்ளே உணர்றாங்க. ஏன்னா நம்மளே ஒரு வாடிக்கையாளர் தானே, உணர்றாங்க. ஆனால் வெளியில் அவங்க சொல்கிறதே கிடையாது. அவங்க ஏன் சொல்கிறது இல்லைன்னா, போய் யார்கிட்ட நான் சொல்ல போகிறேன், சொன்னால் மட்டும் அவங்க மாற போகிறாங்களா, வேறு சப்ளைட்டை பார்த்துக்கலாம் நம்ம அப்படின்னு வேறு சப்ளை, அங்கே தான் காம்படிஷன் உள்ளே வருது. ஸோ அப்போ நம்ம எதை சீர்தூக்கி பார்க்கணுன்னா, ஒரு கன்சியூமரை ஆன் போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு எம்ப்ளாயி ஆன் போர்டு பண்ணுற மாதிரி ஒரு கன்சியூமரையும் நீங்கள் ஆன் போர்டு பண்ணுறீங்க. ஆன் போர்டு பண்ணி சர்வீஸ் பண்ணி அந்த ஹாப்பியாக அவர் வந்து டிலைட்டடாக நீங்கள் பொருள் கொடுத்துட்டு பைசா வாங்கிட்டு அனுப்புகிறீங்க. அதுக்கு உங்கள்கிட்ட ஒரு SOP இருக்கான்னு பாருங்கள். அந்த SOP நீங்கள் உருவாக்கும் பட்சத்தில் அது நீங்கள் சேவையாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், பொருள் உற்பத்தி வியாபாரமாக இருக்கலாம், எந்த வேணாலும் இருக்கலாம். அது இல்லாததுனால தான் நம்மளுடைய டேர்ன் ஓவர் கூட பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஒரே டேர்ன் ஓவர்லேயே 5 வருஷம் இருப்போம். நீங்களே உங்கள் மனசில் கை வச்சு சொல்லுங்கள், நீங்கள் last turn over last year எவ்வளோ பண்ணீங்க, அதுக்கு முன்னாடி வருஷம் என்ன பண்ணீங்க, இந்த வருஷம் என்ன பண்ணுறீங்கன்னா அதே தான் சார் இருக்குது. அதே டேர்ன் ஓவர் இருக்கலாம், அது கூட தப்பு இல்லை. ஆனால் செலவு நீங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண செலவை விட இப்போ பண்ணுற செலவு அதுக்கு அதிகம். ஏன்னா காஸ்ட் ஆஃப் லிவிங், எம்ப்ளாயோட காஸ்ட் அதிகம், ரெண்ட் அதிகம், எலக்ட்ரிசிட்டி அதிகம், போயிட்டு வர ஓலா ஊபர் காஸ்ட்டாக இருந்தாலும் அதுவும் அதிகம் தான் இல்லையா? ஸோ செலவுகள் மட்டும் அதிகமாகிட்டே வருது, தேவைகள் அதிகமாகிட்டே வருது, ஆனால் என் டேர்ன் ஓவர் அங்கேயே தான் இருக்குது. அப்போ எப்படி வந்து நீங்கள் 100% வளர்ச்சி அடைய முடியும்? அப்போ 100% வளர்ச்சி அடையணும்னா உங்களுக்கு முக்கியமான தேவை ஒரு standard operating procedure, SOP அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை எல்லா துறையிலும் எல்லா ஆக்டிவிட்டிலையும் நீங்கள் உருவாக்கணும். உருவாக்கும் பட்சத்தில் இந்த தேக்க நிலையிலேருந்து நீங்கள் வெளில வர முடியும். ஸோ நீங்கள் புதுசாக ஆரம்பித்தாலும் ஆர் எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் மெயினாக என்ன கட்டமைப்பு உருவாக்க வேண்டும் என்றால், நான் ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜரை என்னுடைய வியாபாரத்தில் கொண்டு வர முடியுமா? அது வந்து எல்லா துறைக்கும் உண்டு. எந்தெந்த துறைக்கு உண்டு? மார்க்கெட்டிங் உண்டு, ரிசப்ஷனுக்கு உண்டு, கஸ்டமர் சர்வீஸுக்கு உண்டு, ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் உண்டு, எல்லா டிபார்ட்மெண்ட் உண்டு. பல வீடியோக்கள் நம்ம பேசியிருக்கோம். கிட்டத்தட்ட 12லேருந்து 15 துறைகள் ஒரு வியாபாரத்தை நடத்த தேவைப்படுகிறது. அக்கௌண்ட்ஸ் ஒரு டிபார்ட்மெண்ட், அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு department, house keeping is one department, IT ஒரு டிபார்ட்மெண்ட், ரிஸ்க் is ஒரு department, finance is one department, HR is one department இல்லையா? Sales marketing one department, branding is one department, digital marketing is one department. இந்த மாதிரி பல துறைகள் ஒரு சிறு நிறுவனமாக செய்து தான் ஆகணும், பெரிய நிறுவனமும் செய்து தான் ஆகணும். இதுக்கு தேவை SOP. இந்த SOPயை நீங்கள் உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஸோ வியாபாரிகள், entrepreneurs, self employed business owners யோசிக்க வேண்டியது ஐடியா மட்டும் இல்லை, ப்ராசஸ் மட்டும் இல்லை, அடுத்தது பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்கு உண்டான ரெவென்யூ ஜென்ரேஷன் இருக்கிறதா, நம்மளால் வந்து பிஸ்னஸில் ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வர முடியுதா?
பணம் போட்டு வியாபாரத்தை ஆரம்பிக்கிறேன், அது கடையாக இருக்கலாம், மேனுஃபேக்சரிங்காக இருக்கலாம், சர்வீஸாக இருக்கலாம். 30 நாட்களுக்குள்ள நல்லா நம்ம எல்லாருக்குமே தெரியும், எவ்ரி 30 டேஸ் நம்ம ஏதோ ஒரு பேமெண்ட்டை கொடுத்தாகணும் வெளியில். அது ரெண்டாக இருக்கலாம், எம்ப்ளாயி சேலரியாக இருக்கலாம், பல விஷயங்கள் இஎம்ஐயாக இருக்கலாம். ஸோ எவ்ரி 30 டேஸில் 4 நாட்கள் லீவ் போயிடுது, 26 நாள் இருக்குது. அந்த 26 நாட்களில் எனக்கு வந்து திரும்ப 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 இன்ஃப்ளோ உள்ளே கொண்டு வர வேண்டியிருக்கு. அந்த இன்ஃப்ளோ வந்து என்னுடைய எக்ஸ்பென்சஸை விட அதிகமாக இருந்தால் மட்டும்தான். ஏன்னா நான் வந்து பர்ச்சேஸ் வாங்கணும், அந்த செலவு இருக்குது. அப்புறம் நான் பேங்க்குக்கு இஎம்ஐ கட்டணும், லோன் இருந்ததுன்னா, அதுக்கப்புறம் எம்ப்ளாயிக்கு பே பண்ணணும், டேக்ஸ் கட்டணும், அது போக நான் ப்ராஃபிட்டும் பண்ணணும். அப்படின்னா 26 நாட்களுக்குள் உங்களால் எவ்வளோ சீக்கிரமாக உங்கள் பிஸ்னஸை ரொட்டேட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த ப்ராசஸோட நுவான்சஸை, அந்த நோஹோவை உங்களால் உள்வாங்கிக் கொள்ள முடிந்தால் அப்போ என்ன நடக்கும்? ஒரு ஐடியா மட்டும் வச்சு சூப்பராக இருக்குது சார் என் ப்ராடக்ட் சர்வீஸ், நான் நல்லா விற்றுருவேன் சார், மார்க்கெட் பெருசு சார், நான் வந்து மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணியிருக்கேன் சார் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். என்கிட்ட நிறைய பேர் பேப்பர் கொடுப்பாங்க, சார் இந்த மாதிரி பாருங்கள், நான் ஒரு ப்ராடக்ட் சர்வீஸ் ஆரம்பிக்க போகிறேன், இவ்வளோ பேர் இருக்காங்க இந்த கம்யூனிட்டியில், இவ்வளோ அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, இந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் இந்த சர்வீஸ் நான் பண்ண போகிறேன். பேப்பரில் ஓகே, அதை ரியலாக இறங்கி செய்யும்பொழுது தான் அந்த வழியே வருகிறது. எல்லாமே பேப்பரில் போட்டது எல்லாமே ரிசல்ட்டில் மாறுதான்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு மாறலை. ஏன் மாறலைன்னா ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட்டை உள்ளுக்குள்ளே அவங்க கணக்கு பண்ணல. The cost of the running the business, the cost of running the business வந்து அவங்க மெட்ரிக்ஸ் போடலை. அதை போடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ROI assured, process SOP assured, நம்மளுடைய ஐடியா வந்து துரிதமாக வெளியே கொண்டு வரக்குண்டான மார்க்கெட்டிங் பிளான் அஷ்யூர்டு, இதெல்லாம் முடிஞ்சிச்சு. அப்புறம் நாலாவது important aspect of the tool பார்த்தீங்கன்னா பீப்புள். மனித வளம் மட்டுமே உங்கள் வியாபாரத்தை டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியும். உங்களுக்கும் உங்கள் காம்படிட்டருக்கும் என்னங்க டிஃப்ரென்ஸ்? இப்போது ஒரே தொழிலை பல பேர் செய்கிறாங்க. ஃபுட் இண்டஸ்ட்ரின்னு எடுத்திங்கன்னா நிறைய பேர் செய்கிறாங்க. துணிமணி விற்கிறது, டெக்ஸ்டைல், ஜுவல்லரி ஷாப் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் செய்கிறாங்க. உங்கள் பகுதிகள்லேயே உங்களை மாதிரியே ஒரு 10 கடை இருக்குது. So what is the difference? ஒரு காலேஜ்னு எடுத்திங்கன்னா நிறைய பேர் காலேஜ் ரன் பண்ணுறாங்க, நிறைய இன்ஸ்டிடியூஷன் இருக்குது. ஸோ நம்ம எதுவுமே யூனிக்காக நம்ம மட்டும்தான் செய்வோம்னு ஏதாவது ஒன்று இருக்கா இந்த உலகத்தில்? எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி உங்களை நிலைநிறுத்தி கொள்வீர்கள்? உங்களுடைய யூஎஸ்பி என்ன? யூனிக் செல்லிங் ப்ரப்போசிஷன் என்ன? யூனிக் செல்லிங் பாயிண்ட்ஸ் என்ன? What is a differentiator? உங்களை வேறுபடுத்தி காமிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய சேவையாக இருக்கலாம், நீங்கள் கஸ்டமரை ஆன்போர்டு பண்ணி அவரை சந்தோஷமாக அனுப்புறதாக இருக்கலாம். காஸ்ட்டு கடைசியில் தான். நிறைய பேர் மனசில் நினைக்கிறாங்க, நான் கம்மியாக விலைக்கு விற்றேன்னா எல்லாருமே என்கிட்ட வந்து வாங்கிடுவாங்கன்னு. அவசியமே கிடையாது. கம்மியான இடத்துல நிறைய இடத்துல விற்கிறாங்க.
அங்கே அப்படியே அமோகமாக வியாபாரம் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் அதுதான் மித்து, அதெல்லாம் ஒரு பர்செப்ஷன் தான். அப்படின்னு பார்த்தா அதிகமாக விலை கொடுத்து விற்கக்கூடிய ஒரு கடையோ ஒரு பிஸ்னஸ்லேயோ நிறைய பேர் வாங்கிட்டு தானே இருக்காங்க. ஸோ அதுவும் நடந்து தானே இருக்குது. அப்போ இந்த டிஃப்ரென்ஷியேட் என்னென்னா மனித வளம். அந்த மனித வளத்தை நீங்கள் எந்த அளவுக்கு பார்க்குறீங்க? நிறைய பிஸ்னஸ் ஓனர் இருக்கக்கூடிய சேலஞ்ச் என்னென்னு கேட்டிங்கன்னா, மனித வளத்துக்கு மேலே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. நீங்கள் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் யாரும் கவனிக்கலைன்னு நான் சொல்ல வரல. அதுக்கு உண்டான இம்பார்ட்டன்ஸ், நீங்கள் என்ன தான் ஃபிசிக்கலான ஸ்ட்ரக்சர் க்ரியேட் பண்ணாலும் அதை இயக்குவது யார் என்றால் மனித வளம். அந்த மனித வளத்துக்கு உண்டான கம்ஃபர்ட், அந்த மனித வளத்துக்கு உண்டான ட்ரைனிங், அதுக்கு உண்டான ஒரு ப்ராசஸ் ட்ரிவன், அது அவங்களுக்கு உண்டான அந்த திறமையை வளர்ப்பதற்கு உண்டான ஒரு பிளாட்ஃபார்ம். பெரிய பெரிய சாஃப்ட்வேர் நிறுவனங்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு எம்ப்ளாயியை உள்ளே எடுத்த உடனே, ஃப்ரெஷ் என்ஜினியர்ஸ் எடுத்த உடனே ஒரு மாதத்திலிருந்து 2 மாதம் 3 மாதம் வரை ட்ரைனிங் மட்டுமே கொடுக்குறாங்க, ஃபீல்டுக்கு அனுப்புறதில்ல. யோசிச்சு பாருங்கள், மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸில் ஒரு ஆள் நம்ம எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், முதல் நாள்லேருந்தே என்ன சொல்கிறோம், உன் மூலமாக எனக்கு என்ன லாபம் வரும். அஃப்கோர்ஸ் நானே கூட சில வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட் ஹவர் ப்ரொடக்டிவாக இருக்கணும்னு. ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட் ஹவர் ப்ரொடக்டிவாக இருக்கணுன்றது வந்து நீங்கள் உடனே இப்போ மார்க்கெட்டுக்கு அமிச்சு அவர்கிட்டேருந்து பில்லிங் பண்ணுறது கிடையாது. அவருடைய நாலேஜை வளர்ப்பதாக கூட இருக்கலாம். ஸோ ஒரு எம்ப்ளாயை உள்ளே எடுக்கிறோன்னா அட்லீஸ்ட் ஒரு மாதம் 20 நாட்களாவது பக்காவாக அவருடைய துறை சார்ந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் திறமையையும் அவருடைய ஸ்கில் செட்டையும் நம்ம பிஸ்னஸோட ப்ராடக்ட் சர்வீசஸையும் ஓரியன்ட் செய்வதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அடுத்த நிகழ்ச்சியின் வாயிலாக இன்னும் டீட்டெயிலாக ஒரு ஒரு டெக்னிக்காக உங்களுக்கு சொல்லலாம்னு ஆசைப்படுறோம். Stay connected. Thank you very much.